பாடசாலை மாணவிகளை துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்த முயற்சித்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் தாக்குதலுக்கு உள்ளான முல்லைத்தீவு மல்லாவி காவல்துறை நிலையத்தின் கான்ஸ்டபிள் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதானவர் முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் இன்றைய தினம் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளதாக மல்லாவி காவல்துறை தெரிவித்துள்ளது. முல்லைத்தீவு மல்லாவி காவல்துறை நிலையத்தின் கான்ஸ்டபிள் ஒருவர் மீது யோகபுரம் பகுதியில் உள்ள பாடசாலையில் வைத்து மாணவர்களின் பெற்றோரால் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. மது போதையுடன் பாடசாலையின் மலசல கூடத்திற்கு சென்ற அவர் மூன்று மாணவிகளை துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்த முயற்சித்ததாக கூறியே தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் குறித்த மாணவிகள் பெற்றோருக்கு அறியப்படுத்தியதை அடுத்து அவர் மீது பழைய மாணவர்களும் பெற்றோரும் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் மல்லாவி காவல்துறைக்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட காவல்துறையினர் சம்பவத்துடன் தொடர்புடையவரை கைது செய்தனர்.
හරි. සේව් කරන්න පුතේ ප්ලීස්.
இந்த வரியாத வேற வெளியில.